அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. ان اصدق الحديث كتاب الله واحسن الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. மாறா மார்க்கத்தை மார்பில் சுமந்தவராக இறுதி நபியின் சொல் சுவனம் கொண்டு போய் சேர்க்கும் என்று நம்பிக்கையோடு வாழ்ந்து மரணித்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் வற்றாத பெருங்கருணையும் என்றுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் நல்லடியார்களே, அருளப்பட்ட வரலாறுகளும் அறிய வேண்டிய செய்திகளும் என்ற தலைப்பின் கீழாக அறியாத சில வரலாறுகளையும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய சில வரலாறு என்று இருக்கக்கூடிய படிப்பினைகள் சார்ந்து ஒரு தொடர்வுரையை பார்த்து வருகின்றோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தில் 247வது வசனத்திலிருந்து ஒரு சிறிய வரலாறை நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகிறது. وَقَالَ لَهُمْ نَبِيُّهُمْ إِنَّ اللَّهَ قَدْ بَعَثَ لَكُمْ طَالُوتَ مَلِكًا. இந்த சம்பவத்தை பொறுத்த மாட்டில் எந்த காலத்தில் நடைபெறுகிறது என்று சொன்னால், நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பிற்பாடு பனி இஸ்ரவேல் சமுதாயவர்கள் வழித்தோன்றல்களாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில மூசா நபி அவர்கள் எல்லாம் பின்னால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வகால லஹும் நபியினஹும் இன்னல்லாஹ கத் பஅஸ லக்கும் தாலூத மலிக்கன். அந்த பனி இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு அந்த நேரத்தில் ஒரு தூதர் ஒருவர் இருந்தார். அந்த தூதர் அந்த சமுதாயத்திற்கு ஒரு செய்தியை கொண்டு வந்தார். அந்த செய்தி என்னவென்று சொன்னால், கத் பஅஸ லக்கும் தாலூத்த மலிக்கன், தாலூத் என்று சொல்லக்கூடிய ஒருவர் உங்களுக்கு தலைவராக ஆட்சி பொறுப்பிலே அமைவார் என்று ஒரு செய்தியை மூசா நபி அவர்களுடைய பிற்பாடு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். தாலூத்தை இறைவன் ஒரு ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறான். அவரை அல்லாஹ் தஆலா ஒரு சிறந்த பொறுப்பை வழங்கக்கூடிய வேளையிலே இந்த பனி இஸ்ரவேல் சமுதாயத்துடைய கூற்று எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். காலு அன்னா யகூனு லஹு மலுக்குன் அலைனா, எங்கள் மீது நாங்கள் தான் அதிக அதிகாரம் உடையவராக இருக்கக்கூடிய நிலையில், எங்களுக்கு தான் அதிகமாக உரிமை இருக்கக்கூடிய நிலையில் அவர் எப்படி எங்களை ஆட்சி செய்வார்? நாங்கள் அவரை விட ஆட்சி அதிகாரத்திற்கு மிகவும் தகுதியாக இருக்கும் நிலையில் எங்கள் மீது அவருக்கு எப்படி அதிகாரம் இருக்க முடியும்? மேலும் அவர்கள் செல்வம் வளமும் அதிகமாக வழங்கப்படலையே, எங்களோடு ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தாலூத் என்பவர் செல்வத்தால் பின்தங்கியவராக இருக்கிறார். நாங்களோ செல்வங்கள்ல முன்னிலையில் இருக்கிறோம். எங்களுக்கு தான் அந்த ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டுமே, எங்களை விட எதற்கு அவரை அல்லாஹ் தஆலா தேர்வு செய்தார் என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். அப்போது அதே நபி சொல்லி காட்டுகிறார், அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுத்துட்டான். அவருக்கு அல்லாஹ் தஆலா உடல் வலிமையும் அறிவாற்றலையும் வழங்கியுள்ளான். அல்லாஹ் தன் நாடியவருக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறான். தன் நாடியவருக்கு அவர் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஆட்சி பொறுப்பிலே சில நபர்களை தேர்வு செய்கிறான். அந்த அதிகாரம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு உரியது. ஒரு தாலூத் என்று சொல்லக்கூடிய ஒரு பாமர மக்களை, ஒரு பாமரமாக வாழக்கூடிய ஒரு மனிதரை ஒரு பொறுப்பிற்கு அல்லாஹ் தஆலா உயர்த்தி செல்லக்கூடிய வேளையிலே அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அவரை எப்படி எங்களுக்கு நீங்க தலைவராக்கலாம்? நாங்கள் அவரை விட செல்வத்திலே மேன்மை பெற்றவராக இல்லையா? ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு அதிகமான உரிமை இருக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கு எப்படி நீங்கள் அந்த பொறுப்பை வழங்கலாம் என்று இந்த மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் அதன் அடுத்த வசனத்திலே பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அதோடு நிறுத்தவில்லை. இந்த தாலூத்தை பற்றி இன்னும் சில செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வகால லஹும் நபியுனஹும், அவர்களுக்கு மத்தியில் அந்த இறை தூதர் சொல்லி காட்டுகிறார். இன்னா ஆத்தல் மலிக்கும், சில மலக்குமார்கள் உங்களுக்கு மத்தியில் வருவார்கள். எப்படி வருவார்கள் தெரியுமா? ஐ யஹ்தியக்கும் தாபூத் ஃபீஹி சகீனத்தும் மினல் ரப்பிக்கும் வ பகியத்துன் மிம்மா தரக்க ஆலு மூசா வ ஹாரூன். மூசா நபியும் ஹாரூன் நபி அவர்கள் குடும்பத்தார்கள் பயன்படுத்திய ஒரு பெட்டகம் சில மலக்குமார்கள் உங்களிடம் எடுத்து வருவார். அந்த மலக்குமார்கள் எடுத்து வரக்கூடிய வேளையிலே அந்த பெட்டகத்திலே எது அமைந்திருக்கும் என்று சொன்னால், உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு ஒரு அமைதியும், மூசா நபி குடும்பத்தாரும் ஹாரூன் நபி அவர்கள் குடும்பத்தாரும் விட்டு சென்று மீதம் இருக்கக்கூடிய சில பொருட்கள் அந்த பெட்டியிலே அந்த பெட்டகத்துல இருக்கும். நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் இதில் உங்களுக்கு அதிக சான்று உள்ளது என்று அந்த நபி அந்த சமுதாய மக்களிடம் சொல்லி காட்டுகிறார். சொல்லி காட்டிவிட்டு பின்னால் நடக்கக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அந்த தாலூத் என்று சொல்லக்கூடிய மனிதர் அந்த சமுதாய மக்களுக்கு ஒரு தலைவராக ஆக்கப்பட்டு அவர் தன்னுடைய சமுதாய மக்களோடு சேர்ந்து ஒரு போருக்கு புறப்பட்டு செல்கிறார். இந்த போருக்கு புறப்பட்டு செல்லக்கூடிய வேளையிலே அல்லாஹ் தஆலா அங்கேயும் ஒரு சோதனையை வைத்திருக்கிறார். அந்த சோதனை பற்றி அந்த நபி முன்னறிவிப்பு செய்கிறார். என்ன சோதனை? நீங்கள் போருக்கு கிளம்பி செல்லக்கூடிய வேளையிலே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு சோதனையை வைத்திருக்கிறார். அந்த சோதனை என்னவென்று சொன்னால், நீங்கள் செல்லக்கூடிய வழியிலே ஒரு ஆறு ஒன்று இருக்கும். அந்த ஆற்றிலே நீங்கள் நீர் அருந்தவே கூடாது. ஒருவேளை நீங்கள் நீர் அருந்துவதாக இருந்தால், தண்ணீர் குடிப்பதாக இருந்தால் எந்த அளவுக்கு கொடுக்கணும், குடிக்கணும்? உங்களுடைய கைகளால் அள்ளினால், ஒரு தடவை அள்ளினால் எந்த அளவிற்கு தண்ணீரை அள்ள முடியுமோ அந்த அளவு தான் குடிக்கணும். ஒரு பயணத்தை மேற்கொண்டு ஒரு போருக்காக கிளம்பி போறாங்க. போருக்காக கிளம்பி செல்லக்கூடிய வேளையிலே அல்லாஹ் தஆலா ஒரு ஆற்றை வைத்திருக்கிறான். அந்த ஆறையை அல்லாஹ் தஆலா ஒரு சோதனையாக தான் ஆக்கியிருக்கிறானா. அந்த ஆற்றிலிருந்து நீங்கள் தண்ணீரை சுவைக்க கூடாது, பருகக்கூடாது. ஒருவேளை நீங்கள் அந்த தண்ணீரை பருகுவதாக இருந்தால் உங்களுடைய ஒரு கை அளவிற்கு தண்ணீரை அள்ளினால், ஒரு தடவை அள்ளினால் எவ்வளவு தண்ணீர் வருமோ அந்த அளவுதான் நீங்கள் பருக வேண்டும். அதை தாண்டி நீங்கள் பருகக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா கட்டளையாக சொல்லியிருக்கக்கூடிய நிலையிலே இந்த பனு இஸ்ரவேல் சமுதாயம் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அதுல பெரும்பான்மையான கூட்டம் அல்லாஹ் சொன்ன இந்த வார்த்தையை மதிக்காமல் தண்ணீரை அளவுக்கு அதிகமாக அல்லாஹ் தஆலா சொன்ன அளவை விட அதிகமாக தண்ணீரை புகழ்கிறார்கள், தன்னுக்கு தானே சுவைத்துக் கொள்கிறார்கள், அறிந்து கொள்கிறார்கள். ஒரு குறைந்த கூட்டம் மட்டும் தண்ணீரை குறைவாக அல்லாஹ் சொன்ன அடிப்படையில குறைத்து பயன்படுத்துறாங்க. பெரும் கூட்டம் அல்லாஹ் சொன்ன வார்த்தையை மீறி வரம்பு மீறியவராக இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் வரம்பு மீறாத நிலையில இருக்கிறாங்க. கூட்டம் இரண்டாவது உடைதான். வரம்பு மீறியவருடைய கூட்டம் எப்பேற்பட்ட நிலையை அவர்கள் அடைகிறார்கள் என்று சொன்னால், போருக்காக தான் கிளம்பி போயிருக்கிறாங்க, போர் செய்வதற்காக தான் கிளம்பி இருக்கிறாங்க. ஆனால் இந்த தண்ணீரை அதிகமாக உட்கொண்டதின் காரணமாக அவர்களுடைய உடல் என்பது வலிமை இழந்தவராகவும் போர் செய்ய முடியாத அளவிற்கு அவருடைய உடல் தெம்பு என்பது அல்லாஹ் தஆலா குறைத்து விடுகிறான்.
குறைத்து விட்டவனே குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா? அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் மட்டும் தண்ணீரை புகட்டி தனக்குத்தானே உட்கொண்டு அந்த அளவை கரெக்டான முறையில பேணியவர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த நபர்கள் தங்களுக்கு தாங்களே பேசிக் கொள்கிறார்களா? அல்லாஹ் தஆலா எத்தனையோ சிறு கூட்டத்தை வைத்து பெரும் கூட்டத்தை வெற்றி கொண்டிருக்கிறான். அதனால இதை பத்தி நாம கவலைப்பட வேண்டாம். நம்ம படையோடு எதிர்கொண்டு போவோம். படையோடு எதிர்கொண்டு போகக்கூடிய வேளையிலே இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்வோம் என்று அந்த இடத்துல ஒரு பிரார்த்தனையும் மேற்கொள்கிறார்கள். அந்த பிரார்த்தனையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார்கள். காலு அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். ரப்பனா அஃப்ரே அலைனா சபுரா வசப்பித் அக்தாமனா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இறைவா, எங்கள் மீது நீ பொறுமையை ஊற்றுவாயாக, பொறுமை எங்கள் மீது பொங்கச் செய்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதி பெறச் செய்வாயாக, இறை மறுப்பாளர் கூட்டத்திற்கு எதிராக உன்னுடைய உதவியை எங்களுக்கு தருவாயாக. போறதுக்கு முன்னாடியே இவர்கள் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பெரும்பான்மையாக நமக்கு மரணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை தான் இந்த சம்பவத்துல. அந்த பிரார்த்தனை வருது. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரா வசப்பித் அக்தாமனா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் என்று சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனை செய்துவிட்டு அவர்கள் அந்த போர்க்களத்துக்கு செல்கிறார்கள். போர்க்களத்துக்கு சென்றார்கள் என்று சொன்னால் அந்த போர்க்களத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். வகத்தல தாவூத ஜாலூத்தை தாவூத் அவர்கள் வீழ்த்தினார். அவரை கொன்று அந்த படை என்பது வெற்றி அடைந்தது. அல்லாஹ் தஆலா தன் நாடியருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து அவரின் மூலமாக பல வெற்றிகளையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்று அல்லாஹ் தஆலா அந்த வரலாறை சொல்லி காட்டுவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ரொம்ப குறுகிய வரலாறு. நீங்க சூரத்துல் பக்ராவில எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா 247வது வசனத்திலிருந்து 251வது வசனம் மொத்தமா எடுத்து பார்த்தீங்கன்னா 47, 48, அதாவது 247, 248, 249, 250, 251, ஐந்தே ஐந்து வசனங்கள்ல அல்லாஹ் தஆலா பல படிப்பினைகளை நமக்கு உள்ள புகுத்தி வச்சிருக்கிறான். இதுல முதன்மையான முக்கியமான படிப்பினை எது தெரியுமா? இந்த சமுதாயம் எந்த தாலூத்தை ஒரு கீழ்மட்ட மனிதனாக பார்த்தார்களோ, இவர் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை இருந்து கொண்டு எங்களை ஆளணுமா, எங்களை விட பொருளாதாரத்தில் பின்தங்கியவராக இருக்கிறார், எங்களுக்கு தான் நிர்வாகம் பண்ணுவதற்கான ஆட்சி பண்ணுவதற்கான அதிக உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க பாத்தீங்களா? இந்த இடங்கள்ல யோசித்து பாருங்கள். அவர்கள் பேசினாலும் கூட அல்லாஹ் தஆலா அந்த தாலூத்திற்கு தான் அந்த ஆட்சியை கொடுத்தார்.
அல்லாஹ் தஆலா ஆட்சியை கொடுத்தது மட்டும் இல்லாம ஆட்சி வழங்கப்பட்ட அவரை வைத்துக் கொண்டே அந்த போரிலும் அல்லாஹ் தஆலா ஒரு வெற்றியை கொடுத்து காட்டுகளை பார்க்க முடியும். இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்மளுடைய இளைஞர்கள் சில நபர்கள் படித்து விட்டு ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக செல்கிறார்கள். செல்லக்கூடிய வேளையில இவன் படித்த படிப்பை விட வேலை என்பது கொஞ்சம் கீழ்த்தரத்துல கொடுத்துட்டாங்க வைங்களே, இவன் மனசு உடைஞ்சு போயிடறான். இவனுடைய எண்ணம் ஒட்டுமொத்தமாக மாறி போயிடுது. நான் படிச்ச படிப்பு என்ன, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு என்ன, எனக்கு மேனேஜர் போஸ்ட் தானே தரணும், மேனேஜருக்கு மேல இருக்கக்கூடிய போஸ்ட் தானே எனக்கு தரணும், என் படிப்பிற்கும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலைக்கும் சம்பந்தமே இல்லையே. பார்க்க முடியுதா? அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு தரஜாவை, ஒரு தரத்தை கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் அந்த தரத்திற்கு நான் தகுதியானவன் என்பதை உணர்ந்து கொள்ளுங்க ஃபர்ஸ்ட். அதை விட்டு விட்டு எனக்கு இந்த தரஜா கிடைத்திருக்கணுமே, இந்த பரிதம் எனக்கு கிடைத்திருக்கணுமே, இந்த இடத்துல இந்த பொறுப்பை அல்லாஹ் தஆலா எனக்கு சூடியிருக்கணுமே சொல்லி அந்த பொறுப்பின் மீது ஆசை கொள்ள கூடாது என்பதுதான் வாக்கு சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இந்த தாலூத் என்பவர் இவரா ஆட்சியை விரும்பி வாங்கல, இவரா ஆட்சியை விரும்பி அந்த இடத்துல எனக்கு பொறுப்பை கொடுங்கன்னு கேட்டு வாங்கல, அல்லாஹ்வே தேர்ந்தெடுத்து கொடுத்தான். அல்லாஹ்வே அந்த சபையிலே அந்த விஷயத்தை ஏற்படுத்தி அந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை தெரிகிறது. அவரின் மூலமாக சில வெற்றிகளை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அவரின் மூலமாக சில நன்மைகளை அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுக்கிறான். அவரின் மூலமாக இறைவன் சில உபகாரங்களை நல்லதை சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய நிலையிலே இன்னைக்கு பல்வேறு இடங்களில் நம் சமுதாய மக்களால் பார்க்க முடிகிறது. நானும் அவனும் ஒன்றாதான் காலேஜ் படிச்சோம். அவனை விட நான் நல்ல மதிப்பெண்கள் கல்லூரியில எடுத்தேன், அவனை விட ஃபர்ஸ்ட் கிளாஸ் நான் மார்க் வாங்கினேன். ஆனால் ரெண்டு நபர்களும் ஒரே சேராக ஒரு கம்பெனியில வேலை செய்ய போனா எனக்கு குறைந்த சம்பளத்துல வேலையும் என்னுடைய நண்பனுக்கு உயர்த்தியான சம்பளத்துல வேலையை கொடுத்திருக்கிறாங்க. எனக்கு மேல அவன் இருக்கிறான், எனக்கு மேல உட்கார்ந்து அவன் அதிகாரம் செலுத்துறான், எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இது வேலை ஒத்து வராது என்று பல இளைஞர்கள் பின்வாங்கி வருவதை பார்க்க முடிகிறது. எல்லா இடத்துக்கும் பொருந்தும். வியாபாரமாக இருந்தாலும் சரி, நிர்வாகம் இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியில ஒரு கல்லூரியில ஏதாவது ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டாலும் சரி, அந்த பொறுப்புகளுக்கு மத்தியிலே போராமே என்று சொல்லக்கூடிய ஒரு பண்பு உள்ளே நுழைந்து ஒரு குரோதம் வளர்ந்து அந்த குரோதம் என்பது அந்த பணியை சிறப்பான முறையில சிறப்பான முறையில செய்ய விடாமலே நம்மளை தடுக்கிறது என்று சொன்னால் இந்த விஷயத்தில் நாம கவனமாக இருக்கும். அல்லாஹ் தான் தேர்ந்தெடுத்தான்.
அல்லாஹ்வே தன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டக்கூடிய வேளையில நடந்து முடிந்த காரியங்கள் இருக்குல்ல, இந்த காரியங்கள் எல்லாமே அல்லாஹ் ஏற்படுத்தியது, விதியில் அமைந்தது. விதியின் மீது உங்களுடைய பாரத்தை போடுங்க, அல்லாஹ் தான் ஏற்படுத்த நம்புங்க. அல்லாஹ் தான் நமக்கு வழிகளை சொல்றான். ஆனா இன்னைக்கு நம்ம பல நபர்கள் அந்த வார்த்தையை மதிப்பளிக்கிறோமா? அந்த வார்த்தையை கவனம் செலுத்துறோமா? இல்ல இல்ல, அன்றைய தினம் இப்படி நடந்துருச்சு அதனால நான் இப்படி ஆகிட்டேன், அன்றைய தினத்தில் அவ்வாறே சில சூழ்ச்சிகள் நடந்துச்சு அதனால நான் இப்படி மாறிட்டேன். இந்த பேச்சு என்பது வரக்கூடாது. ஏன், எதனால் வரக்கூடாது? இந்த சபையிலே அல்லாஹ் தஆலா சில நன்மைகளுக்காக வேறு நபருக்கு பொறுப்பு கொடுப்பான், சில உதவிகளுக்காக, சில பண்புகளுக்காக அல்லாஹ் தஆலா சில சூழ்ச்சிகள் செய்வான், நமக்கு தெரியாது. உதாரணமாக நீங்கள் இஸ்லாமிய வரலாறை எடுத்து பாருங்கள். பைத்துல் ரில்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தம், இறை திருப்தியை பெற்ற ஒரு ஒப்பந்தம் இருக்கு. இதற்கு இன்னொரு பேர் இருக்கு, யாருக்காவது தெரியுமா? பைத்துல் ரில்வான், இதற்கு இன்னொரு பேர் இருக்கு. ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு உடன்படிக்கை ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்துல
உதவியா.
ஹுதைபியா உடன்படிக்கை. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க, முழுக்க முழுக்க காபிர்களுக்கு சார்ந்ததாக உடன்படிக்கை இருக்கும். நபியுடைய பேரை கூட முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதுறது ஒத்துக்கல. நான் உங்களை முகமதாக பார்க்கிறோம், உன்னை நாங்கள் நபியாக பார்க்கவில்லை, இந்த பேர் அழைச்சிட்டு வாழ்றாங்க. ரசூலுல்லாஹ் அப்பதான் அந்த எழுத்தை எடுத்துக்கொண்டு, அந்த உடன்படிக்கை எடுத்துக்கொண்டு, இதில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்கள் அழித்து தாருங்கள் என்று தன்னுடைய சகாபாக்களுக்கு மத்தியில் முட்டி மோதக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடியும். பல நபித்தோழர்களுக்கு அந்த உடன்படிக்கை உடன்பாடே கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹிடம் வந்து சண்டை போடக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாமெல்லாம் ஹக்கில் தானே இருக்கிறோம், நாமெல்லாம் சத்தியத்துல தானே இருக்கிறோம், நாமெல்லாம் அல்லாஹ்வின் பாதையில தானே இருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே காபிருக்கு நாம் ஏன் பணிந்து போகணும், அவர்களுக்கு ஏன் கட்டுப்பட்டு போகணும்? அவங்களோ குஃப்ர்ல இருக்கிறாங்க, நாமளோ ஹக்கில இருக்கிறோம். இறைவன் எதனால் இந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டார், எதனால் நீங்கள் இந்த உடன்படிக்கை ஒப்புக்கொண்டு போறீர்கள் என்று ரசூலுல்லாஹிடம் கடிந்து பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் பார்க்க முடியும். அவ்வளவு கோபம். இன்னும் அந்த உடன்படிக்கை நீங்க பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒரு சொல்லை சொல்லிவிட்டார் என்று சொன்னால் சகாபாக்கள் மீற மாட்டாங்க. செய்யுங்க ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை காட்டிட்டாங்கன்னா சகாபாக்கள் அதை செய்வதற்காக எரிமலை தாண்ட கூட தயாராக இருப்பாங்க. ஆனால் இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நீங்க கவனிச்சீங்கன்னா ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், உங்களுடைய தலைமுடிகளை மடித்துக் கொண்டு உங்களுடைய குர்பானி பிராணிகளை அறுத்து விடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் கட்டளையிடுறாங்க. எந்த நபித்தோரும் ஒத்த கால் எடுத்து வைக்கல. சபையில அபூபக்கர் இருக்கிறார், சபையில உமர் இருக்கிறார், சபையில அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. எத்தனையோ நபித்தோழர்கள் சபையில இருக்கிறாங்க, ஒருவர் கூட முன் வரல.
ரசூலுல்லாஹ் அவர்கள் வருத்தப்பட்டு தன்னுடைய கூடாரத்துக்குள் நுழையக்கூடிய வேளையில ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு சரியான முறையில ஒரு ஐடியாவை கொடுத்து அனுப்புறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நீங்க அதை செய்யுங்க, நீங்க தலைமுறையை மடித்துக் கொண்டு உங்களுடைய அந்த குர்பானி பிராணி நீங்கள் அருங்கள், சகாபாக்கள் ஆட்டோமேட்டிக்கா செஞ்சிருவாங்க. ரசூலுல்லாஹ் போய் செய்றாங்க. செய்த உடனே ரசூலுல்லாவே செய்து விட்டார்கள், நம்ம செய்யாம இருந்தா வேலைக்கு ஆகாது, அது உடலுக்கு ஆகாது என்று சொல்லிக் கொண்ட சபையில உடனடியாக மீண்டும் எல்லா சகாபாக்களும் களமிறங்கினார். சொல்லி சொன்னார்கள், சொல்வதற்கு கட்டுப்படாமல் பின்வாங்கிய தருணங்கள்ல முக்கியமான தருணம் இது. அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பாக பார்க்கப்பட்ட ஒரு ஒப்பந்தம். ஆனால் அந்த ஒப்பந்தத்துடைய வெளிப்பாடு எப்படி மாற்றி, இந்த ஒப்பந்தங்கள் போட்டு அடுத்த சில வருடங்களுக்கு அல்லாஹ் தஆலா மக்காவை அதிகாரம் செய்யக்கூடிய ஆட்சி பொறுப்பை ரசூலுல்லாஹ் கொடுத்தார். குறுகிய காலத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தினார். அப்போது விட்டார்கள், உமரா செய்யதை தடுத்தார்கள். அந்த தடுத்ததின் காரணமாக பல சகாபாக்கள் கோபமுற்ற நிலையில் இருந்தார்கள். ஆனால் 2 வருடங்கள் கழித்த பிற்பாடு உமராவுக்கு பதிலாக ஹஜ் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்தார். இதை விட சிறந்த அமலை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்தார். சில வேளைகள்ல, சில தருணங்கள்ல, சில இடங்கள்ல அல்லாஹ் தஆலா ஒரு முடிவு எடுக்கிறானா, அந்த முடிவு அதை நோக்கி செல்கிறதா, குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு தீர்வை நோக்கி அது செல்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் அதில் ஏதோ ஒரு நன்மையை வச்சிருக்கிறான், அதுல ஏதோ ஒரு பயனை வைத்திருக்கிறான்னு சொல்லி அந்த பயனை அடைந்தவராக அல்லாஹ் இதுல ஏதோ ஒரு திருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறார், ஒரு மன அமைதியை ஏற்படுத்தியிருக்கிறார் சொல்லி தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது பொறுப்பை சார்ந்தவராக இருந்தோம் என்று சொன்னால் அந்த காரியம் என்பது நமக்கு இலகுவான முறையில் இறைவன் அமைத்து தருவார். அப்பேற்பட்ட சமுதாயமாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.